நீங்க பல நாட்களா சொல்லிட்டு வர்றதா எல்லா துறையிலையும் இது போல பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள் இருக்கு. ஏன் சினிமா துறை அப்படின்னா மேக்னிஃபையர் வச்சு பாக்குறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. ஏன்னா பிரபலங்கள் உங்களை ரசிக்கக்கூடியவர்கள் அப்படி கேள்வி கேட்கறாங்க, இல்ல அதெல்லாம் பிரச்சனை வருதுன்னு உங்களுக்காக அவங்க பேசுறாங்கன்றதானே பார்க்க வேண்டியதா இருக்கு.
அப்படி இல்லை, நான் சொல்றேன் ப்ரெஸ் நீங்க பார்த்தீங்கன்னா சினிமா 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 என்ன அதான் சொன்னேன். இன்னைக்கு காலையில ஒரு news paper, English news paper, daily news பேப்பர்ல பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேஜ் நியூஸ் வந்து ஒரு நடிகர் மேல பாலியல் தொல்லைன்னு ஒரு ரேப் கேஸ் வந்து சார்ஜஸ் போட்டிருக்காங்க. ஆனா அந்த நடிகர் வந்து தெளிவாக அப்படி நடக்கலைன்னு அவருடைய தரப்புல விஷயங்கள் சொல் உடனே பிரஸ் கூப்பிட்டு விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் ஏன் ஃப்ரண்ட் பேஜ் நியூஸ் இல்லை? அதுதான் என்னோட கேள்வி. ஸோ அது வந்து very selective thought process towards cinema இருக்குல்ல, அது மாறணும்னு நான் சொல்றேன். சினிமா பார்க்கும்போது டெஃபினட்டா பூத கண்ணாடி வச்சுட்டு நம்ம வந்து இத்தனை நாள் கழிச்சு இன்னி வரைக்கும் சினிமா பத்தி பேசிட்டு இருக்கோம்னா, ஏன் இதுக்கு நடுவில் ஐடி டிபார்ட்மெண்ட்ல எங்கேயுமே நடக்கலையா? அரசியல்ல நடக்கலையா? இல்ல உங்க டிபார்ட்மெண்ட்லயே மீடியால வந்து பிரஸ் மீடியால நடக்கலையா? எல்லா துறையில நடக்குது. ஆனா அது பத்தி யாருமே பேசுறது இல்லை, because உங்களுக்கு அது இன்ட்ரெஸ்டட் கிடையாது. ஃப்ரண்ட் பேஜ் நியூஸ்ல ஏதோ ஒரு எக்ஸ் ஒய் ஜெட் இந்த மாதிரி ஐடி துறையில வந்து பாலியல் தொல்லை பண்ணாங்கன்னா எவனும் படிக்கவும் மாட்டாங்க, இன்ட்ரெஸ்டும் இருக்காது. ஆனா ஒரு நடிகர் அல்லது நடிகை பேர் இருந்தாக்கா அது பெருசா இருக்கு. அது மட்டும் பார்க்காதீங்க சொல்றேன். அதான் நான் இப்போ தெளிவா சொன்னேன், நாங்க வந்து ஒரு பெரிய பாரத்தை ஒரு பேக்கேஜை சுமந்துட்டு நாங்க போயிட்டு இருக்கோம். டைம் வந்துச்சு அதை இறக்கி விடுவோம். எப்போ எங்க மேல அந்த தாக்குதல் நடக்குதோ நாங்க தட்டி கேட்போம்.
உங்களுடைய சங்கம் இன்னைக்கு ஒரு முக்கியமா ஒரு ஏழு தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கு. இந்த ஏழு தீர்மானங்கள் செயற்குழுல வந்து எப்படி ப்ரொஜெக்ட் பண்ண போறீங்க, என்ன திட்டமிடல் வச்சிருக்கிறீங்க?
அது எட்டாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. எட்டாம் தேதி தான் நான் செயற்குழு மீட்டிங் இருக்கு. ஸோ ஜெனரல் பாடி மீட்டிங்ல எப்படி செயல் பண்ண போறோம், என்னென்ன பண்ண போறோம், அது எல்லாமே உங்களுக்கு தெரியப்பட்டு வரும்.
ஸோ கண்டிப்பா தமிழ்நாட்டில் இதே போல உங்க திரைத்துறை சார்ந்தவர்கள் மட் பிரச்சனைகள் இதுவரையும் வந்திருக்கா? நடிகர் சங்கத்துக்கு இந்த மாதிரி ஏதாவது வந்திருக்கா?
இது வரைக்கும் எங்களுக்கு வரல, இது வரைக்கும் யாருமே கம்ப்ளைண்ட் போடல.
ஓகே.
அதனால அந்த ஏழு தீர்மானங்கள் நீங்க பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்க்கு போகாதீங்க, எங்ககிட்ட வந்து பேசுங்க. ஏன்னா நீங்க ப்ரெஸ்க்கு போயிட்டீங்கன்னா தேவையில்லாத தீனி கொடுத்துட்டு இருக்கோம் மக்கள் மத்தியில. ஸோ நம்மளே வந்து நம்ம குடும்பத்தை பத்தி தவறாக பேசும்போது நம்ம குடும்பத்தை வந்து மக்கள் வந்து பார்க்கும்போது வேற கண்ணோட்டத்துல பாக்குறாங்க. இருக்கிறது எல்லா பெண்கள் இப்படிதானா எல்லாரும் நினைப்பாங்க, இல்ல எல்லா ஆண்கள் இப்படிதான் இருக்காங்களான்னு நான் பார்ப்பாங்க. ஸோ தவறான கண்ணோட்டத்துல பார்க்கக்கூடாது. நம்ம குடும்பத்துல ஒரு ஒரு சின்ன அழுக்கு இருக்குதா நாங்க சுத்தம் பண்ணுவோம், அதுக்கு தயாரா இருக்கோம். ஆனா எங்ககிட்ட வந்து பேசுங்க. அதுக்காக தான் அந்த நாங்க அமைப்பு இது பண்ணியிருக்கோம்.
ஒட்டுமொத்தமா இண்டஸ்ட்ரி கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிருக்கா இந்த ஹேமா கமிட்டியால, இல்ல இந்த மாதிரி ஒரு இஷ்யூவால அப்படின்றது வந்து ஒரு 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 மனசுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கா?
டெஃபினட்டா கொடுத்துருக்கு. நான் வந்து இல்லை இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்னாலே நாங்கள் வந்து சும்மா ஜாலியாக இருக்கோம், ஒன்றுமே நடக்காத மாதிரி நடிக்கிறோம், இல்லைன்னா it's okay அப்படி கிடையாது. கண்டிப்பாக வீட்லேயே ஒருத்தருக்கு ஒரு பாதிப்பு இருந்தால் நாங்கள் எல்லாரும் வந்து கவலைப்படுவோம். ஸோ எங்கள் குடும்பத்தில் இருக்கிறது malayalam cinema. malayalam சினிமாவில் நடிக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கு ஒரு பாதிப்பு வரும்போது அது உண்மையா பொய்யா அது அப்புறம். ஆனால் ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும்போது நிச்சயமாக குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கு பாதிப்பு. அது அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க வைக்கிறோம், அதுக்காக தான் நாங்கள் உட்காரோம்.
ரொம்ப நன்றி. பல்வேறு விஷயங்கள் திரைத்துறை சார்பாக குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய சூழலை சமாளிக்க நடிகர் சங்கம் எடுத்துக்கக்கூடிய முயற்சிகள் குறித்தும் குஷ்பு அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒளிப்பதிவாளர் ஆனந்துடன் நியூஸ் எயிட்டீன் செய்திகளுக்காக சுபாஷ் பிரபு.